Hi hello welcome back to my channel. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காரைக்காலே அதிகமாக இன்றைக்கி ட்ரெண்டிங் ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பாட்லேயே இந்த மந்தி தான். அந்த மந்திலே பார்த்தீங்கன்னா பெஸ்ட் மந்தி அப்படின்னு சொன்னாக்கா காரைக்காலே baital Mandi தான். அந்த மந்திக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா மட்டன் மந்தி, chicken manthi அந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் மந்தி இருக்குது. நம்ம இன்றைக்கி full mutton mandi with leg piece அதான் இன்றைக்கி ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இங்கே மந்தி பார்த்திங்கன்னா நிறைய பேர் இங்கே வந்து மந்தி நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்காங்க. நம்மளும் இங்கே சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். வாங்க தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு அரேபியன் ஸ்டைலில் செட்டிங் பண்ணியிருக்காங்க ஹோட்டல் ஃபுல்லாகவே. எல்லாமே அந்த துபாய், சவுதி அந்த ஒரு உள்ளே போனாக்கா அந்த ஒரு ஃபீல் இருக்கிறதுக்காக அங்கே உள்ள ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் வந்து இவங்க ஃபுல்லாக செட் பண்ணிக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உட்காந்து சாப்பிட்லாம், அதாவது தரையில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரியும் சாப்பிட்லாம். அப்படின்னா இவங்க டேபிளும் இருக்குது. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி சாப்பிட்லாம். காரைக்கால் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இப்போ ஓரளவுக்கு ஃபுட்டுனாலே மந்தி தான் ஃபேமஸ்ஸு. இப்படி ஒரு பெஸ்ட்டு மந்தினா இந்த அல்ஃபா மந்தி தான். டேஸ்ட் எல்லாமே நல்லாயிருக்கு. நான் ஆல்ரெடி சாப்பிட்ருக்கேன், இருந்தாலும் இது வரைக்கும் இங்கே வீடியோ எடுக்கிறதுனால நம்ம இங்கே ஒரு மந்தி சாப்பிட்டு வீடியோ எடுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸோடு சாப்பிட. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மட்டன் மந்தி தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நீங்கள் இந்த மாதிரி மட்டன் மந்தியில் அந்த லெக்கு வேணுன்னா முன்னாடியே சொல்லணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த லெக்கோட பீஸ் ஃபுல்லாகவே கொடுப்பாங்க. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அவங்களே சொன்னாங்க, நீங்கள் எடுத்திங்கன்னா கீழே விழுந்துடும், அந்தளவுக்கு ஒரு சாஃப்டான மந்தி. சரி வாங்க ஃபஸ்ட்டு மட்டன் மட்டும் சாப்பிட்டு பார்ப்போம். ஆக்சுவலாக இது பார்த்திங்கன்னா ஒரு ஜூஸி எப்படி சொல்கிறது, அந்த மந்தி அடியில் ரைஸ் வைக்கிறாங்களே அதுக்கப்புறமேலு அதுக்கு மேலே வைக்கிற ஒரு மட்டன் தான் இது. ரொம்பவே நல்லாயிருக்கு மட்டனு. அந்தளவுக்கு ஒரு ஜூஸி, அந்த மேலே உள்ள ஆவியில் இந்த மந்தியோட டேஸ்ட்டு ப்ளஸ் இந்த மட்டனோட ஆவியோட டேஸ்ட்டு மந்திக்கு போகும். அந்த அளவுக்கு குழி மந்தின்னு சொல்கிற அளவுக்கு கீழே ஃபுல்லாக குழிக்குள்ளே இறக்கி பண்ணுவாங்க. அது எல்லாமே இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மந்தியோட அந்த ரைஸோட ஆவி, இந்த மட்டனோட ஆவி தான் வந்து நல்லா உங்களுக்கு குக் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான மந்தி. ரைஸு சூப்பராக இருக்குது. சில இடத்துல ரைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும், பட் இங்கே ரைஸ் எல்லாமே நைஸாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. இப்போ இங்கே மந்தின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் மந்தி ப்ளஸ் சில இடத்துல ஸ்வீட் கொடுப்பாங்க. பட் இங்கே பைத்தல் மந்தியில் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் அந்த அளவுக்கு தர மாட்டாங்க. நீங்கள் ஒரு பிளேட்டில் நாலு பேராக கூட சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா அவங்கள்ட்ட பிளேட் கேட்டிருக்கோம் நாங்கள், அவங்க பிளேட் கொடுப்பாங்க. பிளேட் வேணால் நீங்கள் தனித்தனியாக பிளேட் வாங்கி தனித்தனியாக நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆல்ரெடி பிளேட் கேட்டிருக்கோம், பிளேட் எடுத்து வந்திருக்காங்க. இந்த பிளேட் வாங்கியாச்சு. இப்போ நம்ம அதை பிளேட்டில் எடுத்து சாப்பிடுவோம். ரைஸ் நல்லாவே இருக்குது. ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்குது. இது இல்லாமல் அந்த ரைஸில் வந்து நல்லா அந்த ஜூஸியோட ஸ்மெல், மட்டனோட ஸ்மெல் இறங்கியிருக்கு. ஆனால் இந்த மந்தி பார்த்திங்கன்னா சில இடத்துல நம்ம சாப்பிடும்போது கம்மியாக தான் சாப்பிட முடியும், அதுக்கப்புறம் ஃபுல்லான மாதிரி இருக்கும். ஆனால் பட் இங்கே அப்படி இல்லை, எவ்வளோ சாப்பிட்டாலும் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இந்த மந்திக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில்லி, ரெட் சில்லி ஒன்று, க்ரீன் சில்லி ரெண்டு தான் தராங்க. ப்ளஸ் சேலட் கொடுக்குறாங்க. அதனால் ரெட் சில்லி லைட்டாக நம்ம அதில் ஊற்றி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இல்லைங்களா? நம்ம க்ரீன் சில்லியும் அவங்களுக்கு யார் யாருக்கு எந்தெந்த மாதிரி டேஸ்ட்டு ஃப்ளேவர் பிடிக்குதோ, ஆனால் இதில் வந்து அதிகமாக காரம் இருக்காது, காரம் கம்மியாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு காரம் வேணுன்றவங்க இதை லைட்டாக நம்ம அந்த ரெட் சில்லியை இல்லாட்டி க்ரீன் சில்லியை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த மந்தியை விட அந்த ஸ்பெஷலே பார்த்திங்கன்னா அந்த மட்டன் வந்து எந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட்னஸாக இருக்கோ அதுதான் வந்து நம்மளுக்கு முக்கியம். ஏன்னா மட்டன் இந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட்னஸாக வந்து நம்ம வீட்டில் பண்ணால் வராது. ஏன்னா இது அந்த ஆவிலேயே ஃபுல்லாகவே கீழே பண்ணுறதுனால தான் அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. நீங்களும் வந்து கண்டிப்பாக இந்த மந்தி ட்ரை பண்ணுங்கள், வேறு லெவலில் இருக்குது.
மொத்தமாக இருக்கும். இங்கே நல்லா நைஸாக இருக்குது ரைஸு.
சிக்கன் எப்படி மெல்ட்டு வெந்திருக்கு?
நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது, அருமையாக இருக்குது.
குக்கிங் எல்லாம் இருக்கா?
நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்க.
வராது வாய்ஸு பாட்டு விடுதில்ல. ஓகே, நீ மொபைலில் ரெக்கார்ட் பண்ணிக்கோ.
பரவாயில்ல விடு.
ஓகேவா? சொல்லுங்கள் ப்ரோ.
முந்தி ஓகே தாண்ணா. வயசு பசங்க வந்தாலே தெரியும், எந்த கடை பசங்க வந்தாலே எந்த கடைக்கு தேடி வராங்கன்னு தெரியும். எல்லாம் ஓகே தான். பத்து கடை இருக்குது காரைக்காலில். நாங்கள் இங்கே வரோன்னா இது ஒரு மெயினு, பைத்தல்னாலே ஒரு மெயினான இடம் தான்.
ஓகே.
அதனால தான் இங்கே வர தேடி வரோம். நான் சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்லாம் பக்காவாக இருக்குது.
டேஸ்ட் டேஸ்ட் எப்படி ப்ரோ இருக்குது?
நாங்கள் இங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தாண்டி வரோம் இங்கே. ஆனால் வந்து வேணால் சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்களே கேளுங்க என்ன சொல்லுவாங்க, அப்போ தெரியும் அவங்களுக்கு.
ஓ ஓ இல்லை ப்ரோ, இல்லை
வந்து சாப்பிட்டு போங்க வாங்க.
கீழே வை, போடு, எடுத்து போடு, எடுத்து சாப்பாடு இதில் போட்டுக்கடா உனக்கு.
வாவ், என்ன உள்ள ஒரு தட்டு
இதை ஃபுல்லாக இதை ஃபுல்லாக வந்து இதை ஃபுல்லாக இங்கே இதை ஃபுல்லாக அவன் சாப்பிட்றானா சேலஞ்ச்.
தண்ணி ஊற்றாம இருக்கு. நான்லாம் சாப்பிட்ருவான், நீ வேற.
அப்போல்லாம் இல்லை அண்ணா, அம்மா
ம் கண்டிப்பாக இது ஃபுல்லாக இந்த ஹாட் பாக்ஸ் ஃபுல்லாக நம்ம தம்பி கண்டிப்பாக சாப்பிடுவான்.
நீ தின்ன மாட்ட. அரவிந்து
ஏ
யாரும் எடுத்துக்கல, இதெல்லாம் நல்லா இருக்கு.
இங்க இதுல போடுமா?
அரவிந்த் இல்லை இருந்தா இதை எடு,
எது?
இப்படியே இப்படியே எடு.
அப்படியே வச்சிடேன், அதிலே வச்சிடேன்.
ஆமா,
அப்படியே இங்கே வச்சிரு, இங்கே சைடில் வச்சிரு. ரைஸை ஒதுக்கிட்டு அப்படியே வச்சிரு.
நல்லா அப்படியே வச்சிடேன்.
அதுல இ- இங்க போடு. அதுதான் சொல்றேன், இங்க போட்டுன்னா நல்லா இருப்பான்டா. ம் ம் இப்போ எடு.
பக்கத்து போடு.
அது என்ன?
இது பாட்டு ஓடுதுல, சாங் ஓடுதுல.
ம் சொல்கிறா.
ரைஸ் நல்லா குக்காக இருக்கு,
ம்
சிக்கனும் நல்லா.
சூப்பர்.
இந்த ஒயர் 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 இதை பிடிச்சிக்க, அந்த இது தெரியாமல் பார்த்து கோழி ராக்கு
ம் ம் இந்த அப்புறம் அப்படியே எடுத்து வைக்காத, கொஞ்சோண்டு பிச்சு வாயில வை.
நீ காலை உடச்சிட்டேன். என்ன சொன்ன அல்ஃபாமாவா? ம் நல்லா இருக்கு அல்ஃபாமா இங்கே. ம்
வச்சுட்டு வந்தாங்க ஏன் லூசு.
ஆ யாருக்கும் தெரியாது. போ போ போ.
ஆ, உங்களுக்கு சாப்பாடு கொஞ்சம்.
அவ்வளோதான் அவ்வளோதான், ஆளை விடு.
தம்பியை பாருங்க, சொன்ன மாதிரியே அந்த போதும் போதும். இந்த ஒரு.
இல்லையே, அதை ஒன்ட்டை தானே வைக்கிறான்.
என்ன மூணு என்ன?
இங்கே வந்துட்டீங்க.